Hi friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு ஆரோக்கியமான அவல் லட்டு தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் லட்டு செய்கிறதுக்கு ஒரு கப் அளவு நான் அவல் எடுத்திருக்கேன். வெள்ளை அவல் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் சிகப்பு அவல், வெள்ளை அவல் எது வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ இதை சேர்த்துடலாம். இப்போ இந்த அவலை கருக விட்டுறாமல் கொஞ்சம் வாசனை வர்ற அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். எண்ணெய் நெய் எதுவும் சேர்க்க வேணாம், அப்படியே ட்ரையாகவே நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ அவலை வறுத்து எடுக்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சாச்சு. இப்போ இதை அவலை சேர்த்துடலாம். நீங்கள் நல்லா வாசனை வரும், அந்தளவுக்கு வறுத்துக்கிட்டால் உங்களுக்கு போதும். இது அவல் வந்து சீக்கிரமாகவே நல்லா வறுபட்டுரும். இப்போ நான் அவல் வந்து நல்லா கம கமன்னு வாசனை வந்துருச்சு பாருங்கள், லேசாக கலர் மாறி இருக்குது. இப்போ இதை எடுத்து தனியாக ஆற வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் சேர்த்துக்கலாம். நெய் கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ அதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு முந்திரி பருப்பு உடச்சி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாம். இப்போ இதை நெய்யில் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம், கருக விட்டுறாமல். பாருங்கள், முந்திரி பருப்பு நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ நம்ம முந்திரி பருப்பு வறுத்த அதே நெய்யிலேயே மேலே நம்ம அதுக்கு மேலே நெய் சேர்க்க வேண்டாம், அதுவே போதும். நம்ம எந்த கப்பால் அவல் எடுத்தோமோ அதே கப்பால் ஒரு 3/4 கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இந்த நெய்யிலேயே நல்லா வாசனை வர்ற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கருக விட்டுறாமல் நல்லா வாசனை வர்ற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கிட்டால் போதும். பாருங்கள், தேங்காயும் நல்லா கலர் மாறிடுச்சு, நல்லா வாசனையும் வந்துருச்சு. இப்போ இதையும் எடுத்து நம்ம தனியாக வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் ஒரு கப் அளவு நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேன். இந்த நாட்டு சக்கரை வந்து அந்த அவல் எடுத்த அதே கப்பால் தான் நான் எடுத்துக்கிறேன். இப்போ இதில் அதே கப்பால் 2 கப் அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம்.
1, 2. இப்போ இதை கொஞ்சமாக நம்ம கொதிக்க விட்டுறலாம். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சோன்னே இதை கொஞ்சம் வடிகட்டி எடுத்துக்கலாம். பாகுபதம் அப்படின்றதெல்லாம் தேவை கிடையாது, கொதிச்சா போதும். இது கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். நீங்கள் சர்க்கரை சேர்த்து செய்கிறதுக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை இல்லை வெல்லம் இந்த மாதிரி சேர்த்து செய்யுங்க, நல்லாயிருக்கும், ஆரோக்கியமாகவும் இருக்கும். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ நம்ம வறுத்து வச்ச அவல் வந்து நல்லா ஆறிடுச்சு. இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாம். இப்போ இது கூடவே ஒரு அரைக்கப்பளவு வறுத்த வேர்க்கடலை நல்லா தோலெல்லாம் எடுத்துட்டு வச்சிருக்கிறேன், அதை இது கூட சேர்த்துடலாம். இப்போ இது ரெண்டையும் நல்லா பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாங்க மிக்சியில். பாருங்கள், வேர்க்கடலை அவல் ரெண்டையுமே நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு இந்த மாதிரி. இப்போ இது கூடவே நம்ம நெய்யில் வறுத்து வச்ச தேங்காயை சேர்த்துடலாம். இதையும் சேர்த்து நல்லா தண்ணி விட போகிறது கிடையாது, அப்படியே இதையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், தேங்காயும் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. எல்லாம் சேர்த்து இந்த பதத்துக்கு இருக்குது. இப்போ நான் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் நம்ம கொதிக்க வச்ச நாட்டு சர்க்கரையை இதில் சேர்த்துடலாங்க. நான் வடிகட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். இப்போ நம்ம ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். வச்சுட்டு கொஞ்சம் கொதிக்க ஆரம்பிக்கட்டும். இப்போ கொதிக்க ஆரம்பிக்குது. இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். இது வந்து நான் சர்க்கரையோடு சேர்த்து அடிச்சிருக்கிறதுனால வெள்ளை கலராக இருக்குது. நல்லா கலந்து விட்டுறலாம். பார்த்திங்கன்னா இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச இந்த பொடியை நம்ம சேர்த்துடலாம். அதாவது அவல் பொடியை சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கட்டி பிடிக்காத அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க.
இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நம்ம நெய் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்கள், இந்த பதத்துக்கு நமக்கு வரணும். அப்போ தான் உங்களுக்கு லட்டு பிடிக்க கரெக்டாக இருக்கும். இப்போ லட்டு பிடிக்கிறதுக்கு இதுதான் சரியான பதம். இப்போ இது ஒரு 2 நிமிஷம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு 2 நிமிஷம் நல்லா ஆற விட்டுட்டு அதுக்கு பிறகு நம்ம லட்டு பிடிக்க ஆரம்பிச்சிடலாங்க. இப்போ நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம கையில் நெய் தடவிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம நல்லா அழுத்தி நல்லா லட்டு பிடிச்சிக்கலாங்க. இப்போ இருக்கிற எல்லாத்தையுமே நம்ம லட்டு பிடிச்சிடலாம். இது நல்லா ருசியாக இருக்கும் இந்த லட்டு, உங்களுக்கு நல்லா ஆரோக்கியமானதும் கூட. இப்போ எல்லாத்தையும் பிடிச்சிடலாம். இப்போ இது மேலால் ஒரு முந்திரி பருப்பு கூட நம்ம நெய்யில் வறுத்தோம் இல்லையா, அந்த முந்திரி பருப்பை கூட எடுத்து நம்ம வச்சு பிடிச்சிக்கிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், ஆரோக்கியமான அவல் லட்டு ரெடி ஆகிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு, ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், நல்ல ஒரு மணமாகவும் இருக்கும். எப்போவும் செய்கிற லட்டுலேருந்து கொஞ்சம் மாற்றி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஈஸியாகவும் இந்த லட்டு நம்ம செஞ்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் தான் ஆகும் நம்ம செஞ்சு முடிக்கிறதுக்கு. நீங்கள் குழந்தைங்களுக்கு வந்து ஒரு ஸ்வீட் ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட இதை நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.